முடியலம்மா, காய்ச்சல் முடியலை, நான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
சரியான காய்ச்சல் வந்துருக்கு.
அப்படி இருந்து நான் வந்து 5 மணிக்கெல்லாம் காரைக்குடி வந்துட்டேன். வந்தாலும் மழை பெய்யுது, திரும்பி போப்பா சந்தேகமா இருக்குண்டா நான் போயிட்டு புதுக்கோட்டில் போய் ஆஸ்பத்திரி டோக்கன் போடுறேன், திரும்ப மறுபடியும் கிளம்பி வாப்பா அப்படின்னு வர முடியாத சூழ்நிலையோட வந்து காலைல வேணா நான்
ஆமா, இவ்வளோ காய்ச்சலோடையும் இவ்வளோ உடம்பு சரியாதோடையும் இவ்வளோ எல்லாம் பண்றீங்க, மக்களை நீங்க ரசிக்க வைக்கிறீங்க. ஆனா நான் இவரு மட்டும் இல்லை, நானுமே இன்னைக்கு நாடகத்துக்கு 10:30 மணிக்கு வந்துடுவேனா வரலையான்னு எனக்கு ஆமா
பரவாயில்ல மச்சான், பரவாயில்ல. இவ்வளவு காய்ச்சலோட வந்து இந்த கலவை மிஷினை இழுத்து ஆடிட்டீங்க.
சும்மா கடை. ஆமா, எங்க உண்மையாலுமே திருச்சியில மாநாடு 4 மணிக்கு பஸ் ஏற நின்னேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 மணி நேரம் அந்த டிராபிக் ஜாம். நீங்க எல்லாம் செல்லுல எல்லாம் பார்த்துருப்பீங்க, திருமாவளவன் மாநாடு நடந்துச்சு, நாலாவது வருட மாநாடு நடந்துச்சு. திருச்சி ஃபுல்லுமே டிராபிக். நான் எப்படி பஸ் ஏறினாலும் இங்கே வந்து 10 மணிக்கு கூட வந்திருக்க மாட்டேன், 10:30 மணிக்கு கூட வந்திருக்க மாட்டேன், 11 மணிக்கு தான் வந்திருப்பேன். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் வந்து அங்கேருந்து காரைக்குடிக்கு ட்ரெயினில் வந்து ஆத்தாடி. ஆனால் நம்ம ஏஜென்ட் அண்ணனை தான் நம்பி சொல்லலாம். நீ என்ன நேரமாக இருந்தாலும் வாமா வண்டி வச்சு நான் கூட்டிகிட்டு வரேன், தைரியமாக வாங்கன்னு அவர் தான் இது பண்ணாரு. நம்ம ஊருக்கு நன்றி நன்றி வணக்கம். காதை பண்றேன் எப்படி
சரி செஞ்சு விடுறேன், செஞ்சு விடு, செஞ்சு விடு, செஞ்சு விடு.
சரக்கோட வச்சுட்டு ஆயிரம் பாருங்க.
அவன் அப்படி இல்லை,
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா,
எப்பத்தான் கல்யாணம் சொன்னாரோ
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா, ஒரு தேக்கல செஞ்சது போல
ஒரு தேகம் மாறி
ஓ தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி.
ஏ மாமா
ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா, முந்தானையில் நான் மூடணும், தாய் போல நான் தாளாடணும், கண்மூடியே நீ தூங்கணும், முந்தானையில் நான் மூடணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நீயோ நீயான, நான் மட்டும் பார்க்கத்தான் நானும் நானானு. என் மாமே கால்பட்ட மண்ணெல்லாம் பொண்ணாவும் உன்னோட நான் சேர்ந்தா நெஞ்செல்லாம்
ஒரு தேக்கில செஞ்சது போல அடிதேகம் மாறி
ஒரு தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி.
ஏ மாமா
எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாரா.
மச்சான்,
என்னாச்சு? இல்ல ஆளை காணோம், கிளம்பிடுச்சா?
அந்த பிள்ளை கிளம்பிருச்சு. மழை பெஞ்ச மண்ணையும் காதலிக்கிற பொண்ணையும் நம்பக்கூடாது. அந்த புள்ள போயிருச்சு, நான் கவலைப்படாது.
அப்புறம்
காதலிக்கும் போது என்னங்க நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்ற புள்ள கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கும். ஆனா எந்த புள்ள காதலிக்கும் போது என் பட்டுக்குட்டி புஜுமா குட்டிமா அம்முனா நம்மளை கொண்டு வச்சு கும்பு கும்பு கும்பிட்டு கிளம்பிடும். அதனால அந்த பொண்ணு போயிருச்சு. என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? என் தாய் மேல உள்ள அன்பு காதல். உலகத்துல எத்தனை உறவு இருந்தாலும் நமக்கு துரோகம் நினைக்காத ரெண்டே உறவு தான், நம்மளை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் அந்த தாய் மேல் உள்ள அன்பு காதல். இந்த பாடல் என் தாய் தகப்பனுக்காகவும் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால விமான விபத்துல இறந்த அத்தனை ஆத்மாக்களுக்கும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அவங்களோட அம்மா அப்பாவுக்காகவும் எண்ணிக்கொண்டு இந்த பாடல். ஆத்தாவும் ஜேல ஆத்தாவும் ஜேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தூளி கட்டி ஆடு ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தொப்பட்ட பார்த்தாலே சேர்த்த வைக்க தோணும், செத்தாலும் என்ன போக்க வேணும், செத்தாலும் என்ன போக்க வேணும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒன்றேல
ஆட்டோ சேல அந்த ஆகாயத்தை போல தாவோ சேல
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது உன் தேடவானே உன்ன பூந்தோடவானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது உன் தேடவானே.
வண்ண பூஞ்சோளதானே,
பெருந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் ஒரு வேளவானே.
வண்ண பூஞ்சோளதானே.
ஈரத்தேல காயும் போது வானமெல்லாம் தெரியும், இட்டு போன சேலை உன் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போக சும்மாயிருக்கும். சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயிருக்கும். சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயிருக்கும்.
ஆத்தா உசேல
அந்த ஆகாயத்தை போல அத்தாவு சேல. அத்தா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் சேலதானே வண்ண பூ போலதானே. தெற்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாகும் சேலதானே.
வண்ண பூஞ்சோலதானே
தொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட வீரர்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிரகோ சேலை மனசுக்குள்ள விரியும் வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேல துணி விளக்கு போட்டா எரியும்.
ஆத்தா உசேல
அந்த ஆகாயத்தை போல கட்டி தூங்க துணி கட்டி ஆட தண்ணி துடித்த அப்பனுக்கு தருவத்தை பார்த்தாலே சேத்தனைக்க தோணும். செத்தாலும் என்ன போட்ட வேணும், நான் ஆளும் என்ன போட்டு வேணும், நான் ஆளும் என்ன போட்டு வேணும், நான் ஆளும் என்ன போட்டு வேணும். கைதட்டி கைதட்டி பாராட்டி அன்புங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
நீ வரும் தெய்வமே தரும் செயல் தெய்வமே அறப்பொருள் இன்பமிவை.
அறமுறை
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உலகமே. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும். அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் இசைக்கும் விதத்தில் உடனருளே கருணை செய் சரஸ்வதி.
அறமுறை அனைத்து நினைத்து விதைக்கும் பொருளை கருணை சரஸ்வதி.
கல்வி கொரிய ராணி விளை புகழ்வாணி, கல்வி கொரிய ராணி விளை புகழ்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழிலும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயல் திருநாவிலும்.